ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, உங்கள் ஃபோன் ரொம்ப ஹேங் ஆகுதா? நான் ஏற்கனவே ஒரு வாட்டி ஒரு வீடியோவில் ஒரு ட்ரிக் சொல்லியிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ட்ரிக்கும் போய் உங்களுக்கு இன்னும் ஹேங் ஆகுதா? இப்போ நான் சொல்கிற ட்ரிக் யூஸ் பண்ணிங்கன்னா அதோட 100% ஒர்க் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு என்ன காரணம்னா, உங்கள்கிட்ட நிறைய டூப்ளிகேட் ஃபைல்ஸு, எம்டி ஃபோல்டர்ஸு இதெல்லாம் இருக்கும். அதனால தான் உங்களுக்கு ரொம்ப ஹேங் ஆகும், ரொம்ப லேக் ஆகும், ஃபோனும் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த ட்ரிக் என்னன்னு பார்த்துடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த ட்ரிக்கோட ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னதுன்னா, எம்டி ஃபோல்டர் கிளீனர்னு ஒரு ஆப்பு. இந்த ஆப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு ஆப் ஏற்றணும், டூப்ளிகேட் ஃபோல்டர் கிளீனர்னு இன்னொரு ஆப் இருக்குது. இந்த ஆப்பையும் ஏற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். இதுக்கு ஃபஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும் பாருங்கள், நான் செட்டிங்ஸ்குள்ளே போய்க்கிறேன். செட்டிங்ஸில் அபவுட் ஃபோனில் பாருங்கள், எனக்கு எவ்வளோ ஸ்டோரேஜ் இருக்குன்னு பாருங்கள். 78.60 GB இருக்குது ஸ்டோரேஜ் வந்து. ஆனால் டோட்டல் ஸ்டோரேஜ் 128 GB. எனக்கு வந்து எவ்வளோ 78.6 GB இருக்குது பாருங்கள். இப்போ நான் இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி பண்ணுறதுல எவ்வளோ ஸ்டோரேஜ் வந்து க்ளீன் ஆகுதுன்னு நீங்கள் வந்துட்டு பாருங்கள். எம்டி ஃபஸ்ட்டு டூப்ளிகேட் க்ளீனர் இருக்கா, அதுக்குள்ளே போய்க்கோங்க. ஃபஸ்ட்டு உள்ளே போனோடனே இங்கே பாருங்கள், டூப்ளிகேட் க்ளீனர், இமேஜ், இங்கே பாருங்க, image, video, audio, documents, contact எல்லாமே வந்துருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் உங்கள் டூப்ளிகேட்டான இமேஜ், இப்போ நாங்கள் ஒரு இமேஜ் வச்சுருப்பீங்க, அதே மாதிரி இன்னொரு இமேஜ் இருக்கும் பார்த்தீங்களா, அது உங்களுக்கு தேவைப்படாது. அதை வந்து இது ஸ்கேன் பண்ணி காமிச்சிரும், நம்மளாக டெலிட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஸ்கேன் ஆகிக்கிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், மொத்தமாக எனக்கு மூணு டூப்ளிகேட், 4 டூப்ளிகேட் ஃபைல்ஸ் தான் இருக்குது. நான் இப்போ டெலீட் பண்ணியிருந்தேன். பாருங்கள், கீழே டெலீட் ஆப்ஷன் இருக்கும். இங்கே பாருங்கள், எனக்கு 1 2 3 டூப்ளிகேட் ஃபைல்ஸ் தான் இருக்குது. நான் அதை வந்து டெலீட் பண்ணியிருந்தேன். எஸ் கொடுத்தீங்கன்னா டூப்ளிகேட் ஃபைல்ஸ்லாம் டெலீட் ஆயிரும். அதே மாதிரி வெளியே வந்துட்டு வீடியோக்குள்ளே போங்க. இப்போ வந்து பாருங்கள், ஸ்கேன் ஆகிக்கிட்டு இருக்குது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கேன் ஆகிக்கிட்டு இருக்கு. எவ்வளோ வீடியோஸ், டூப்ளிகேட் வீடியோஸ் இருக்கான்னு பார்க்கும். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து டூப்ளிகேட்டான வீடியோ எதுவுமே இல்லை, அதனால் அது வெளியே வந்துருச்சு. இப்போ ஆடியோக்குள்ளே போய் பார்ப்போம். பாருங்க, ஸ்கேன் ஆகிக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், மொத்தம் எனக்கு ரெண்டே ரெண்டு தான், ரெண்டே ரெண்டு ஃபைல் மட்டும்தான் டூப்ளிகேட்டடாக இருக்குது. நான் இப்போ அதையும் டெலீட் பண்ணியிருந்தேன். இப்போ நீங்கள் டெலீட் பண்ணிட்டீங்கன்னா, எல்லாத்துலேயுமே இப்போ டெலீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டோரேஜ் வந்து கிளியர் ஆயிரும். இப்போ அப்படியே வெளியே வந்துடுங்க. வெளியே வந்துட்டா எம்டி ஃபோல்டர் கிளீனருக்குள்ளே போய்க்கோங்க. இது வந்து எதுக்குன்னா, நீங்கள் நிறையா ஃபைல், நிறையா ஃபோல்டர் ஓப்பன் பண்ணிப்பீங்க, அந்த எம்டி ஃபோல்டர் நிறையா இருக்கும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு இங்கே மேலே பாருங்கள், ஸ்கேன் எம்டி ஃபோல்டர் ஹோல் டிவைஸ்ன்னு இருக்கும், அதை கொடுத்துக்கோங்க.
இதை வாங்க, இப்போ பாருங்கள், உங்கள் ஃபோனில் உள்ள எல்லா எம்டி ஃபோல்டரையும் ஸ்கேன் பண்ணிடும். பாருங்கள், ஸ்கேன் ஆகிக்கிட்டு இருக்கு. மொத்தம் 74 எம்டி ஃபோல்டர்ஸ் வந்து என் ஃபோனில் இருக்குது. இப்போ நான் டெலீட் பண்ணியிருந்தேன். டெலிட் எம்டி ஃபோல்டர் இன்டர்னல் அதை கொடுத்துருங்க. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக டெலிட் ஆயிரும். நீங்கள் ஃபஸ்ட்டு கிளியர் கொடுத்துட்டு தான் அந்த டெலிட் எம்டி ஃபோல்டர் இன்டர்னல் இதை வந்து கொடுக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒன்று கூட இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.